ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் NEWS TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
வணக்கம் நேயர்களே! இன்றைய நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க நாம் தம்பிகள் கட்சியினுடைய முன்னாள் மகளிர் தானே, அந்த ஒரு பொறுப்புல இருந்தவங்க.
ம்.
தற்போது வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி கிட்டத்தட்ட ஒரு 2, 3 மாசம் ஆயிடுச்சு. கன்டென்ட் எல்லாம் எங்களுக்கு அந்த டைம்ல நல்லா போயிட்டு இருந்த டைம், அந்த இவங்க வெளியில வர டைம்லாம். இப்போ திடீர்னு இவங்கள பத்தின டாக் ஊடகங்கள்ல மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அவங்க எந்த கட்சிக்கு போக போறாங்க, அவங்களுடைய பிளான் என்ன, எதனால அவங்க பாதிக்கப்பட்டாங்க, அப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து தெளிவா கேட்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
கட்சியிலிருந்து வெளியில வந்திருக்கீங்க.
ம்.
இப்ப எந்த கட்சிக்கு அடுத்ததா நீங்க படையெடுக்கலான்னு இருக்கிறீங்க?
அது எந்த கட்சின்னு எதுவும் யோசிக்கல.
ம்.
இப்போதைக்கு வெயிட் பண்ணலான்னு தான் இருக்கேன்.
வெயிட் பண்ண.
ம்.
அப்ப அரசியல் வாழ்க்கையை விட்டு விலகிட்டீங்க.
அப்படியெல்லாம் விலகல தம்பி. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கதே அரசியல் பத்தி தானே பேசிட்டு இருக்கோம்.
ஓகே.
அரசியல்ல தானே இருந்துகிட்டு இருக்கேன்.
ஓகே. இப்ப அது பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு வருது. இந்த பூ கட்சியில இருந்து உங்களுக்கு வந்து அழைப்பு வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா?
அது வந்து தம்பி கூப்பிட்டாங்க, நான் விருப்பம் இல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
டிமாண்ட் சரியா வரல.
ம்.
அது ஓகே. இப்போ சூரியன் கட்சியினுடைய ஒரு பேனர்ல உங்களுடைய பேரை பார்த்தேன்.
ஆ.
அந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சேர்ந்துட்டீங்களா?
ம். அது பேனர்ல போட்டோ பார்த்ததும் உடனே கட்சியில சேர்ந்துட்டீங்களான்னு எப்படி கேட்க முடியும்? ஏன்னா நான் வந்து சமூக சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அவங்க அந்த அடிப்படையில தானே என்ன கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
சோ அது கட்சியில சேர்ந்த கணக்குல வராது.
ஆமாமா.
அப்படி பார்த்தாலுமே
அது பேனர்ல கூட இது சோசியல் என்னமோ சொல்லுவாங்களே, சமூக ஆர்வலர் அப்படிதான் போட்டிருந்துச்சு.
ம்.
ஆமா.
ஆமா, அந்த அடிப்படையில தான்.
இப்போ இது சூரியன் கட்சி ஆளுங்கட்சியில இருந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு புள்ளி உங்களை கட்சிக்குள்ள சேருங்க, பெரிய பொறுப்பு தரோம் மாநில அளவுல அப்படின்னு ஏதோ பேசிட்டு இருக்காங்களாமே.
கூப்பிட்டாங்க, போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
அது பாத்துக்கலாம் தம்பி. ம்.
கழுவி கழுவி ஊத்திருக்கீங்களே, திரும்ப அங்க போறதுக்கு மனசு வருமா? அதான்.
அது அரசியல் வாழ்க்கையில அது சகஜம்தான்.
அது சகஜம்தான்ல. சரி மேடம். இப்போ உங்களுக்கு அடுத்தபடியா நீங்க வந்து புதுச்சேரி வெற்றி கழகத்துக்கு நீங்க போயிடுவீங்கன்னு எல்லாருமே பரவலா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து அவங்க அங்கதான் துண்டு போட்டாங்க, சீட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை மேடம்?
போலான்னு பிளான் பண்ணேன் தம்பி.
ம்.
அவங்களே இப்ப ட்ரோல் மெட்டீரியலா தான் இருக்காங்க. அப்புறம் உள்ள போய் நானும் ட்ரோல் மெட்டீரியலா வரதுக்கு எதுக்கு?
ம். அவங்கள இல்லாம ட்ரோல் பண்றாங்க. ஒரு மாற்றத்துக்காக வரவங்களே ட்ரோல் பண்றாங்க. இந்த சோசியல் மீடியா விளங்குமா? சே, மனசாட்சி இல்லாதவங்க. யார் யாரை ட்ரோல் பண்ணணும்னு விவஸ்தை இல்லை. சரி மேடம்.
நீங்களே ட்ரோல் பண்றீங்களா பாத்தீங்களா சந்தடி சாக்குல?
ம். சரி.
அவங்க நான் பேசுற அளவு கூட அவங்க பேச மாட்றாங்க. உள்ள போய் அப்புறம் என்னோட இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச அரசியல் வாழ்க்கையை நான் எதுக்கு அழிச்சுக்கிட்டு?
அந்த கட்சிக்குள்ள. ம். இல்ல மேடம், அந்த கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு. அது வக்ஃபு பத்திலாம் பயங்கரமா பேசுவார் மேடம். நாங்க ஒரு வாட்டி கேள்வியே பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது பாயிண்ட் பாயிண்டா அடிச்சாரு. உன் வீட்டு சொத்தை எடுத்து நீ கொடுத்துட்டா உனக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வச்சார் பாருங்க. ஒட்டுமொத்த தமிழக ஊடகங்களும் மிரண்டு போயிருச்சு.
சொல்லுப்பா, உன் வீட்டு பொருளை எடுத்துட்டா நீ சும்மா இருப்பியா அப்படின்னாரு பாருங்க. மிரண்டாங்க. அந்த அளவுக்கு அவர் ஸ்கில்லானா அவர் பேச தெரியாதுன்னு அந்த கட்சியில சொல்றீங்க. சரி மேடம், அடுத்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கணும், தொடர்ந்து பண்ணுங்க.
ம்.
ஆனா அமைதியாயிராதீங்க, எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காம போயிரும். இந்த மாதிரி எல்லாரும் முடிவு எடுத்துட்டா நீங்க போயிட்டு மேயர் அம்மாவா வர சொல்லிருங்க.
ம். ஆ. ம். நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம். வாங்க மேடம், வாங்க.
வணக்கம்.
வணக்கம். அடுத்ததா நம்மளுடைய ஷோல மேயர் அக்கா அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட ஜென்ரல் நாலேஜ் கொஷின், அதாவது அரசியலே நம்ம கேட்க போறதுல ஜென்ரலான நாலேஜ்க்கான ஒரு கொஷின்ஸ் தான் கேட்க போறோம். ஸோ அவங்ககிட்ட கேட்கலாம். மேடம், மைதா மாவு எப்படி இருக்கும்?
ம். மைதா மாவு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு மாதிரி இருக்கும்.
மைதா மாவு கோதுமை மாவு மாதிரி இருக்காது. அதை அழகா அவங்க மைதா மாவு மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஓகே, அது எப்படி சாப்பிட்டா எப்படி என்ன டேஸ்ட்ல இருக்கும்னு கண்டுபிடிக்க முடியும்?
மைதா மாவு நீங்க சாப்பிடலாம். ஆனா நெறைய சாப்பிட்டீங்கன்னா வயித்த வலி வந்துரும்.
ஆமா, அடைச்சுக்கும், சாப்பிடக்கூடாது.
ஆமா. அது இனிப்பாவும் இருக்காது, காரமாவும் இருக்காது. ஒரு மாரி மண்ணு மாதிரி இருக்கும்.
ம், மண்ணு மாதிரி இருக்கும். கரெக்ட். அப்போ பரோட்டாக்கெல்லாம் அதை யூஸ் பண்றாங்க. ரைட், Okay, super madam.
ம்.
இப்போ மைதா மாவை நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக சுண்ணாம்பு எப்படி இருக்கும்?
சுண்ணாம்பு வெள்ள கலர்ல இருக்கும்.
அதுவும் வெள்ளை, இதுவும் வெள்ளை.
ஆ.
என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது சாண்டில் கலர்ல இருக்கும். சுண்ணாம்பு ஒயிட் கலர்ல இருக்கும்.
மைதா மாவு சாண்டில் கலர்ல இருக்கும், கேட்டுக்கோங்க.
ம். ம்.
சரி, சுண்ணாம்பு டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்?
சுண்ணாம்பு வந்து ரொம்ப சுண்ணாம்பா இருக்கும். நாக்கெல்லாம் எரியும்.
ஓகே, அது நம்ம சாப்பிடக்கூடாது. அதுவும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ம்.
ஸோ ரெண்டு மாவு பற்றி நம்ம கேட்டிருக்கோம். பான்ஸ் பார்த்துருக்கீங்கல்ல, ரோஸோ ஒயிட்டோ ஏதோ சாண்டில், அது எப்படி இருக்கும்?
ஆ. பான்ஸ் பவுடர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும். இப்ப கூட பாருங்க பான்ஸ் பவுடர் தான் அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ம், சூப்பர் மேடம். அது எப்படி, அதை சாப்பிடலாமா? அது எப்படி ரெண்டு மூணுத்தையும் கம்பேர் பண்ணுமா, அது எப்படி இருக்கும்?
3மே வந்து அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது. டேஞ்சர்.
Okay okay, super. இப்போ ஒரே இப்போ சுண்ணாம்பு போடுற இடத்துல பான்ஸ் பவுடர் போடலாமா? அதே மாதிரி பான்ஸ் பவுடர் போடுற இடத்துல மைதா மாவு போடலாமா? சுண்ணாம்பு போடுற இடத்துல மைதா மாவு, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஏதாவது யூஸ் பண்ணலாமா?
ஆபத்துல போய் முடிஞ்சிரும்.
கேட்டுக்கோங்க, ஆபத்துல போய் முடிஞ்சிரும். அப்புறம் ஏன் ப்ளீச்சிங் பவுடர் போட வேண்டிய இடத்துல சுண்ணாம்பு போடுறீங்க, அப்புறம் வந்து மைதா மாவு போடுறீங்க? இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வருது. தயவு செய்து பொதுமக்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம்.
ஸோ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஷின்ஸ் கேட்க போகிறோம் madam.
ம்.
Lakme, Mamaearth, Rini, L18, Mass, Blue Heaven, இது எல்லாமே லிப்ஸ்டிக் வகைகள்.
ம்.
இதுல எந்த லிப்ஸ்டிக் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க கேர்ள்ஸ்க்கு?
எந்த லிப்ஸ்டிக்கா இருந்தாலும் நல்ல ரெட் ஷேட்ல இருக்கணும். அந்த லிப்ஸ்டிக் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்.
ஓகே, அது ரெட் ஷேட்ல இருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு.
ஆமா. அதான் எனக்கு பிடிக்கும்.
அப்ப எது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
எந்த ஷேடா இருந்தாலும் என் ஷேட விட அதிகமா இருந்துச்சுன்னா, அது எனக்கு புடிக்காது.
Super, okay okay madam, super.
ம்ஹ்ம்.
So நிறைய ஜென்ரல் நாலேஜ், அதாவது மக்களுக்கு தேவையான சமூக அக்கறை கொண்ட சில கேள்விகள் மூலியமா அவங்க நிறைய ஆன்சர் சொல்லியிருக்காங்க. நம்ம நல்லா கேட்டிருப்போம். மீண்டும் பல தகவலோடு தெரிந்து கொள்ள மேடம் உடன் இணையலாம். நம்ம வந்து அடுத்ததா நம்ம இசை அக்காவை பார்க்கலாம். இசை அக்கா அடுத்தவே ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம் மேடம்.
நன்றி.
ஓகே.
அடுத்ததா நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க இசை அக்கா அவங்க வந்திருக்கிறாங்க. வாங்க மேடம், வாங்க. மிகப்பெரிய பொறுப்பெல்லாம் தூக்கி துச்சமா நினைச்சு எண்ணி இங்க வந்து ஒரு பெரிய பொறுப்பை பிடிக்கலாம்னு நினைச்சு ஏமாந்து, சாரி அது வேணான்னு விட்டுட்டு இன்னைக்கு வந்து மக்கள் பணியில தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கக்கூடிய அக்காவை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்ப்பா. மேடம், இப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதுமே ஒரு டாக்டருக்கான ஒரு எக்ஸாம் நடக்குது.
ம்.
அந்த எக்ஸாமை எப்படி பாக்குறீங்க?
தம்பி, மருத்துவர் என்ற மட்டில் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த எக்ஸாம் முக்கியம் தானே தம்பி.
ம்.
அந்த எக்ஸாம் வச்சுதானே நம்ம வந்து தகுதியுள்ள மருத்துவர்களை உருவாக்கணும் இல்லையா? எக்ஸாம் வேணும் தம்பி.
கண்டிப்பா அது வேணும்.
ம்.
ஆனா ஒரு மாணவர்களை மாணவர்களா இருக்க விடணும். ஒரு வருஷம் முழுக்க ஒரு எக்ஸாமுக்காக அவன் படிக்கிறான் அப்படின்னா அவனை கொஞ்சம் ஊக்கப்படுத்துறது, என்கரேஜ் பண்றது, மோட்டிவேஷனலா பேசுறது, இப்படியெல்லாம் அவன் மனசை தைரியப்படுத்தி அந்த எக்ஸாமை எழுத வைக்கணும். அந்த எக்ஸாமுக்கும் ஒரு கோச்சிங் சென்டர்னு வச்சு கொள்ளையடிக்கிறது. அப்புறம் அந்த எக்ஸாமுக்குள்ள நுழையும் போது ஃபுல் ஹேண்டுனா ஆஃப் ஹேண்ட் வரைக்கும் கிழிக்கிறது, ஸ்லீவ்லெஸ் மாதிரி கிழிக்கிறது, காலரை கிழிக்கிறது, ட்ரெஸ்ஸை கிழிக்கிறது, உள்ளாடை எடுக்கிறது, பூணூலா இருக்கிறது, தாலியா இருக்கிறது, முடியை கட் பண்றது, கம்மலா இருக்கிறது, செயினா இருக்கிறது, மோதிரம், வாட்சு எல்லாத்தையும் அவுத்து ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மருத்துவமனையில எப்படி அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்களோ, கான்சியஸ் இல்லாம இருப்பாங்களோ, அந்த மாதிரி அவங்க அப்படி எக்ஸாம் எழுதுறாங்க. பார்க்கும்போது நமக்கே இப்படி இருக்கே, அப்ப அதை அனுபவிச்ச அந்த மாணவர்களுக்கு எவ்வளவு ஒரு மனவேதனை இருக்கும். இந்த அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்தி அந்த ஒரு எக்ஸாம் எழுத வைக்கணுமா?
தம்பி, இப்ப நீங்க சொல்வதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இங்க இருக்கிற அவங்களுக்கெல்லாம் இது தெரியும்ல தம்பி.
ம்.
இங்க இருக்கிற அதிகாரிகள் தான் தம்பி இதை செய்யறாங்க.
ஆமா, அதை நான் ஒத்துக்கிறேன். இங்க இருக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட அந்த தேர்வாளர்கள் தான் இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க.
ம்.
இப்ப இதையெல்லாம் நீங்க பாக்குறீங்க. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி அந்த அதிகாரிகள் எல்லாரையுமே டிஸ்மிஸ் பண்ணுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்ல வந்து அவங்க வீட்டு பிள்ளைய வந்து அவங்க வீட்டு பிள்ளைய வந்து எக்ஸாமுக்கு வந்தா அந்த மாதிரி கொடுமை பண்ணி அனுப்புவாங்களா? அந்த மாதிரி மத்திய அரசாங்கம் சொல்லி இங்க இருக்க அதிகாரி எல்லாரையும் தூக்கி எறிங்க. இனிமே அப்பதான் அடுத்த எக்ஸாம் வரும்போது மாணவர்களை மாணவர்களா ட்ரீட் பண்ணி எக்ஸாமுக்கு அனுப்புவாங்க. என்ன சொல்றீங்க? இங்க எல்லாமே இவங்களும் கண்டுக்க மாட்டாங்க, ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு ஏமாத்துறாங்க. அந்த பக்கம் எக்ஸாம் வைக்கிறீங்க, வச்சாக அது எக்ஸாமாவது பரவாயில்ல, இப்படி கொடுமை பண்ணி எக்ஸாம் அனுப்புறீங்க, அப்படி இருக்கு.
ம்.
சொல்லுங்க. சரி மேடம், இப்போ ஒரு மருத்துவர் ஆகணும்னா ஒரு எக்ஸாம் வைக்கிறோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னா எக்ஸாம் வைக்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஏதோ ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா எக்ஸாம் வைக்கிறீங்களா? அது மாதிரி எந்த எக்ஸாம் எழுதிட்டு அரசியல்வாதிகள் வராங்கன்னு தெரியல, மக்கள் தேர்ந்தெடுத்துறாங்க. இப்போ ஒரு அரசியல்வாதியா இருக்கணும் அப்படின்னா ஒரு தேர்வு வைக்கலாமா?
தம்பி, மருத்துவர் என்ற மட்டில் அது கடினம் தம்பி. அவங்களாம் பாவம்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, டாக்டருக்கு எல்லாமே தெரிஞ்சாதான் வைத்தியம் பார்க்க முடியும். அது மாதிரி ஒரு அரசியல்வாதிக்கு மக்கள், அதாவது ஒரு சராசரி மனுஷன் இன்னைக்கு இருக்க விலைவாசியில எவ்வளவு சம்பாரிச்சா அவனால உயிர் வாழ முடியும், எந்த வேலைக்கு போக முடியும், எப்படி இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே பெண்களுடைய பாதுகாப்பு என்ன, பெண்களுடைய இது என்ன, ஒரு ஒரு தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்கு, இது எல்லாத்தையுமே ஒரு அரசியல்வாதி தெரிஞ்சுக்கிட்டு அரசியலுக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், உண்மையிலேயே ஒரு மாற்றம் வரும். எல்லாம் அதாவது மக்களுடைய வலியை தெரிஞ்சுக்கிட்டு வந்தா மாற்றம் வரும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாமை வச்சுட்டோம்னு வைங்களேன், அரசியல் வரவங்க விருப்பம் இருக்கவங்களாம் இந்த எக்ஸாம் எழுதுங்கன்னா கண்டிப்பா ஒரு 100ல ஒரு 2 பேர் பாஸ் ஆவாங்க. அந்த 2 பேர் யாரா இருப்பாங்கன்னா ஏதாவது ஒரு கட்சியோட 2 அடிமட்ட தொண்டனா இருப்பாங்க. எப்படி அது வச்சிடலாமா?
தம்பி மருத்துவர் என்ற மட்டில் இதெல்லாம் கடினம் தம்பி. என்ன மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பாவம் இல்லையா?
ஓகே, சரி. அப்ப அரசியல்வாதி விட்டுருங்க. இப்போ டாக்டருக்கு படிச்சிடுறாங்க, டாக்டரும் ஆயிட்டு இப்போ அந்த தொழில் வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு அரசியலுக்கு வந்துடுறாங்க, இல்லை வேற ஏதாவது தொழில் போயிட்டு, ஆனா அந்த பட்டத்தை மட்டும் டாக்டர் இசை டாக்டர் அப்படி இப்படின்னு ஐயா டாக்டர் அண்ணன் அப்படின்னு போட்டுக்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்குலாம் மீண்டும் மறுபடியும் இந்த நீட்டு இந்த மாதிரி எக்ஸாம் வைப்போம், அதில் அவங்க பாஸ் ஆயிட்டாங்கன்னா இதே பட்டத்தை பயன்படுத்திக்கிட்டோம், ரீடெஸ்ட் வைப்போம், சரிங்களா? அப்படி வேணா வைப்போமா?
தம்பி நீ யாரை சொல்கிறாய்?
நான் பொதுவாக சொன்னேன்.
என்ன சொல்ற மாதிரியே இருக்கே.
இல்லை இல்லை மேடம், சத்தியமாக நான் அப்படி என்றைக்குமே நான் அப்படி சொல்ல மாட்டேன் மேடம். கெஸ்ட்டை உட்கார வச்சுட்டு நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். பொதுவாக நான் சொல்கிறேன், ரீடெஸ்ட் வச்சா ரீவேல்யூவேஷன் போட்டு பேப்பர் ரீவேல்யூவேஷன் போட்டு ரீடெஸ்ட் வைப்போம். ஆ பண்ணுவோமா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு மேடமோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.